உதகை நகராட்சிக்கு கடை வாடகை கட்டாத கடைகளுக்கு நகராட்சி ஆணையாளர் ஏகராஜ் தலைமையில் அதிரடியாக சீல். நீலகிரி மாவட்டம் உதகையில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் வணிக கடைகளில் பயன்படுத்தப்படுகிறதா என மாவட்ட நிர்வாகம் உத்தரவின் பேரில் நகராட்சி அதிகாரிகள் அதிரடியாக ஆய்வு மேற்கொண்டு பிளாஸ்டிக் பயன்படுத்தப்படும் கடைகளுக்கு அபராதம் விதித்தும் பிளாஸ்டிக் பொருட்களை பறிமுதல் செய்து நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் உதகை சேரிங்கிராஸ் பகுதியில் உதகை நகராட்சிக்கு செலுத்த வேண்டிய கடை வாடகை குறித்து நகராட்சி ஆணையாளர் ஏகராஜ் தலைமையில் நகராட்சி அதிகாரிகள் அதிரடியாக ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வில் நகராட்சிக்கு கடை வியாபாரிகள் 10 லட்சம் ரூபாய் வரை கடை வாடகை பாக்கி வைத்திருந்த 4 கடைகளுக்கு அதிரடியாக சீல் வைத்தனர். மேலும் ஏற்கனவே சீல் வைக்கப்பட்ட கடையை திறந்து பயன்படுத்தி வந்த ஒரு கடைக்கு மீண்டும் சீல் வைத்து அதிரடி நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இந்த ஆய்வில் நகராட்சி அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் உடன் இருந்தனர்.